கிறிஸ்தவர்களா இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனையா?
இல்லைங்க, கிறிஸ்தவர்கள எத்தனை பேர் பிஜேபிலேயே இருக்கிறான்.
நான் அதை நான் அதை தான் சார் கேட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அதைத்தாம்மா நான் சொல்றேன்.
ஜெகன்மோகன் ரெட்டியை நாங்க இப்ப நீங்க வந்து அப்ப உங்களுக்கு லட்டு பிரச்சனை இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவருங்கிறது தான் பிரச்சனை.
நீங்க வந்துங்க ஜெகன்மோகன் ரெட்டியும் அவங்களுடைய அல்ல, ஐயோ ஜெகன்மோகன் ரெட்டியும் அவங்க குடும்பத்தாரும் ஏற்கனவே திருப்பதி திருமலையில இந்த மாதிரியான ஹிந்து சமயத்தை புண்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி இருக்கிறாங்க. அதுல அவங்க அப்பா செத்தே போயிட்டாரு, ஹெலிகாப்டர் ரூபத்தில் இறந்து போயிட்டாரு. திருப்பதி ஏழுமலையானுக்கு ஏழு மலை சொந்தம் இல்லைன்னு சொன்னார் அவங்க அப்பா. chandrababu naidu அதான் சொன்னார், பெருமாள் கிட்ட மோதாத அழிஞ்சு போயிருவேன்னாரு சட்டசபையிலேயே. அப்ப நானும் சொன்னேன், பெருமாள் கிட்ட மோதாத அழிஞ்சு போயிருவேன்னு.
இந்த லட்டு விவகாரத்துல என்ன பண்ணா இதெல்லாமே மாறும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் அல்ல, நல்லா மாறிடுமா. லட்டு விற்பனை அதிகரிச்சிருச்சு இப்போ. இதெல்லாம் பெருமாளுடைய காரியம், புரியுதுங்களா? நீங்கெல்லாம் ஒன்றும் பண்ணியெல்லாம் எங்களை எல்லாம் மாற்ற முடியாது.
பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுல ரெண்டு பேரை வந்து இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி தான் போட்டிருக்காரு, ஆந்திரால சொல்லி, ஆந்திரா போலீஸ்ல சொல்லி. எதுக்கு இப்படி கேஸ் போடணும்னு கேக்குறேன் நான்.
தெரியல, ஒரு அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறார்.
யாருமே பேசவே கூடாதா? இல்ல அத யாருமே பேசக்கூடாதா?
பேசிட்டு பேசுறது இப்ப நீங்க பேசுறீங்க, ஆமா நீ நீங்க நீங்க பேசுறீங்க, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது.
லட்டுல இப்படி ஒரு விஷயம் கலந்துருக்கு அப்படின்னு போது
இது மாதிரி மற்றவங்களை பண்ண முடியுமா? அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு எழுதி கொடுப்பீங்க. எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இப்படியே சொல்லிட்டே இருப்பீங்க? ஒரு சட்ட நடவடிக்கை வேணுமா இல்லையா? இந்துக்களுக்கு எங்கே ஒரு பாதிப்புன்னா அமர் பிரசாத் ரெட்டி குரல் கொடுப்பாரு, நடவடிக்கை எடுப்பார். அது எங்கள் உரிமை, நாங்கள் பண்ணத்தான் செய்வோம்.
மாட்டு கொழுப்பு அதுல இருக்கு அப்படின்னு ஐயோ புனிதம் போயிடுச்சுன்றீங்க. ஆனா கோமியத்தை தெளிச்சு கோமியத்தை மட்டும் சாப்பிடுவீங்களா?
அது கோமியம் புனிதம் தான் எங்களுக்கு. இப்போ தாய் பால் வந்துங்க, அதுக்காக தாயோட ரத்தத்தை குடிக்க முடியுமா?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
tirupati laddu ஏன் இவ்வளவு சர்ச்சையாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
கோடான கோடி மக்கள் tirupati laddu ஒரு மிக புனிதமான பிரசாதமாக நினச்சி அதை வந்து ஒரு சமய உணர்வோட ஆன்மீக உணர்வோட சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் கலப்படம், அதில் வந்து ஒரு சதி, அதை வந்து நம்முடைய முதலமைச்சரே வெளிப்படுத்துகிறாரு, chandrababu naidu அவர்களே வெளிப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி கடந்த ஆட்சி காலத்தில் அந்த tirupati laddu பிரசாதத்தினுடைய தயாரிப்பில் கலப்படம் இருக்குது, இதனால் புனிதம் கெட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அதனை தொடர்ந்து அவர் வந்து அந்த லேபில் டெஸ்ட் பண்ண அந்த சர்டிஃபிகேட் போடுறாரு. அயோத்திக்கு வந்து கரசேவை அந்த கோயில் கட்டக்கூடிய அந்த நிகழ்வுக்கு கூட திருப்பதி தேவஸ்தானத்து சார்பில் ஒரு லட்சம் லட்டுக்கள் அனுப்பி வச்சாங்க. அதுவும் இந்த மாதிரி கலப்பட நெய்யினால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த லட்டு பிரசாதமாக நினச்சி சாப்பிட்டவங்க மனசெல்லாம் ஒரு வேதனைப்படும். இதை வந்து எப்படி சரி பண்ணணும், இந்த சதியை செஞ்சது யார், இந்த குற்றத்தை செஞ்சது யார், அதை கண்டறிஞ்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? அதை பக்தர்கள் அல்லது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய மனதுக்கு தோன்றியபடி, அதே மாதிரி தேவஸ்தானம் அவங்களே அதுக்கு பரிகாரம் பண்ணியிருக்காங்க. இதில் சர்ச்சை என்ன இருக்குது? எல்லாருமே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஒரு பக்கம் pawan kalyan அவர் வந்து நான் இந்த புனிதத்துக்காக நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறாரு. chandrababu naidu பண்ணுறாரு. ராகுல் அவர் அங்கிருந்து சொல்கிறாரு லட்டு பிரசாதத்தினுடைய புனிதம் கா காக்கணும்
சார் இல்ல, கோடான கோடி மக்கள் சாப்பிட்டுருக்காங்கன்னா அப்ப கோடி மக்களுமே பரிகாரம் பண்ணணும்ல. எல்லாருமே பாவப்பட்டவர்களா மாறிட்டாங்க தானே.
பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் அதுக்கெல்லாம் அது அதுக்கெல்லாம் சொல்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த பரிகாரமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இதில் சர்ச்சை ஒன்றும் கிடையாது.
இது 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 எந்த இடத்துல மத அரசியலா மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
அது அவர் ராஜசேகர ரெட்டின்னு பேர் வச்ச உடனே அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனேயே எல்லாரும் அவரை வந்து ஒரு ஹிந்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி.
அவங்க அப்பா அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போதே அவர் அது இப்போ இதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா இருந்தபோதே காங்கிரஸ் கட்சியில் அவர் வந்து முதலமைச்சராக வந்தார்.
ம். இல்ல, இவருடைய ஆட்சியில் தான் நடந்ததுன்னு சொல்லுவோம். இவரை பத்தி பேசுவோமே.
அவர் இருக்கும்போதே திருப்பதி திருமலை ஏழு மலைன்னு பேர். ஏழு மலை இருக்குது. கருடாத்ரி, செய்யாத்ரி, சிம்மாத்ரி, என்னங்க அப்படி ஏழு மலை. அந்த ஏழு மலையில் வந்து ரெண்டு மலை மட்டும்தான் தேவஸ்தானத்துக்கு சொந்தம். மீதி ரெண்டு மலையில் டூரிசம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம். அப்போ நாங்கள்லாம் சொன்னோம், அது வந்து டூரிசம் பிளேஸ் கிடையாது, அது புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய பகுதி. ஆனால் அதை மீறி அவர் அப்படியான நடவடிக்கைகளை எடுத்தார். அதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு tirupati balaji மேலே அவங்களுக்கு ஒன்றும் பெரிய நம்பிக்கை இல்லை. அவங்க குடும்பமே கிறிஸ்தவ குடும்பம், கிறிஸ்தவ மத பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய குடும்பம். அவங்களுடைய ஆட்சியில் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் வலுப்பெற்று அந்த திருப்பதி அந்த பகுதியில் நிறைய மதமாற்றங்கள், புதிய அடையாளங்களை ஏற்படுத்துறது இதெல்லாம் பண்ணாங்க. அப்போவே நாங்கள் போராடி இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு, ஒரு பொங்கல் அப்படின்னா உடனே அந்த நேரத்தில் வந்து சமத்துவ பொங்கல்மா, சமத்துவ ரம்ஜான் கொண்டாட மாட்டாங்க, சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாட மாட்டாங்க, ரம்ஜானை ரம்ஜானா கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே நாங்கள் தீபாவளியை சமத்துவங்கணும், பொங்கலை சமத்துவங்கணும், வெங்கடாஜலபதி லட்டில் என்ன கலந்தாலும் நாங்கள் சாப்பிட்டுக்கணும்.
பெரும்பான்மை மக்களா இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னும் போது கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் அரவணைச்சு சமத்துவமா கொண்டாடுறது தப்பு இல்லையே சார்?
ரொம்ப நல்ல விஷயம் தானுங்க. அப்படியே அரவணைச்சு அரவணைச்சே தான் நாங்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை ஆகிட்டோம், வங்காளதேசத்தில் போயிட்டோம்.
சார் என்ன சார், நம்ம நாட்டுல நம்ம எங்க சார் சிறுபான்மையானோம்?
சிறுபான்மை தானுங்க. இப்போ கன்னியாகுமரியில் யாருமா பெரும்பான்மை? கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை.
கிறிஸ்தவர்கள்,
அங்கே நாங்கள் சிறுபான்மை ஆகிட்டோமா இல்லையா?
ம்,
அதே மாதிரி தான் காஷ்மீரில் யாருமா பெரும்பான்மை? முஸ்லீம்கள். அங்கே நம்ம சிறுபான்மை ஆகிட்டோமா இல்லையா?
இஸ்லாமியர்கள்.
எத்தனை நாளைக்கு தான் இந்த சிறுபான்மையினர் சிறுபான்மைன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க? அவங்க நல்லா மத பிரச்சாரம், ஸ்கூலு, மருத்துவமனை எல்லாம் வச்சு எல்லாத்தையும் மதம் மாற்றிட்டே இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி மதம் மாற்றிட்டே இருப்பாங்க. இளையராஜா குடும்பத்தில் மதம் மாறிட்டாங்கம்மா. இந்து கடவுளை மட்டும்தான் இல்லைங்கிறீங்க, ஹிந்துக்களை மட்டும்தான் அவமதிக்கிறீங்க, எங்கள் மேலே தான் விமர்சனம் பண்ணுறீங்க. இது எந்த வகையிலும் நியாயம் இல்லையாம்மா? இதை யாராவது ஒரு முஸ்லீம் கிறிஸ்டினாவது கண்டிச்சு இது அவங்களும் டிஎம்கே ஐடிவிங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னங்க உடனே வந்து திருப்பதி லட்டு, இந்த பியூஸ் மானுஸ் மாதிரி இருக்கிற ஆளெல்லாம் நீ லட்டு, நீ பசுமாம்சம் சாப்பிட்ட, சைவ லட்டா அசைவ லட்டா, என்னப்பா இது உனக்கு ஒரு எதுக்கு இந்த வக்கர புத்தின்னு கேட்குறேன்.
இல்ல,
எங்களுக்கு எதிராக இந்த வக்கர புத்தி எதுக்கு உங்களுக்கு? பைபிள் எல்லாம் நல்ல புஸ்தகம், எல்லாம் நல்லா படிக்கிறாங்க. அவங்க சொன்னாங்களா இயேசுநாதர் சொன்னாரா இந்த இடத்துல பாலம் கட்டாத போராட்டம் பண்ணு, இந்த இடத்துல துறைமுகம் வேண்டாம் போராட்டம் பண்ணு, இந்த கட்சிக்கு ஓட்டு போடு, நரேந்திர MODI தோக்கடினா அதுக்கா சர்ச்சில் வேலை? எதுக்குமா இந்த ஜெகத் கஸ்பரு இந்த இந்த பாதிரியார்கள்லாம் போய் எல்லாம் தீக்காக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு நரேந்திர MODI தோக்கடிக்கணுங்கிறான், கூடங்குளத்தில் மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடாதுங்கிறான், ஸ்டெர்லைட் ஆலை எரிக்கணுங்கிறான். நாங்கள் இயேசுநாதரை ஏங்க எங்கள் நாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர் இருக்கான். காலையில் எங்கள் ஜம்சாரம் வைஷ்ணவம் பெருமாளை கும்பிடுவாங்க, சாயங்காலம் நான் சிவனை கும்பிடுவேன். இங்கே மதமாற்றம் ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. காலையில் வைணவமாக இருப்பேன், சாயங்காலம் சைவனாக மாறிடுவேன். செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா கௌமாரம் முருகனுக்கு போயிடுவேன். இன்னொரு நாள் இயேசுநாதருக்கு போங்கன்னா அதுக்கு ஒரு கும்பிடு போட்டு வந்துடுவேன். எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த பாதிரியார்களும் இந்த மத பயங்கரவாதிகளும் திட்டமிட்டு இந்தியாவை பிடிச்சிட்டாமா. பங்களாதேஷ் பூரா இன்னைக்கு இந்துக்கள் வாழ முடியல. முஸ்லீம்களுக்கு உலகத்தில் எத்தனை நாடு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? பாகிஸ்தான் என்ன நாடு, வங்காளதேசம் என்ன நாடு, மாலத்தீவு என்ன நாடு, இந்துக்களுக்கு எங்கம்மா நாடு இருக்குது? இவங்கெல்லாம் இந்த இந்துக்கள் இருந்தால் தாமா இவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியும். உலகத்திலேயே முஸ்லீம்கள் நிம்மதியாக சந்தோஷமாக ரொம்ப நல்ல விதமாக இருக்கிற நாடு இந்திய நாடு. உலகத்திலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு இந்திய நாடு. நல்லா தெரிஞ்சுங்க, உலகத்தில் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு. உலகத்திலேயே பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு இருக்கு இல்லையா, அதை விட அதிகமான சொத்து வக்பு வாரியத்துக்கு இங்கே இருக்குது. ஆமாம், நீங்கள் இந்த நாட்டில் போய் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்? இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருந்ததுனால இங்கே எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, மதம் நல்லிணக்கம் இருக்குது. நீங்கள் இந்துக்கள் குறைஞ்சு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த இந்துக்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்குவான். முஸ்லீம் நாட்டில் எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. முஸ்லீம் நாட்டிலேருந்து அகதியாக வர்றான், எங்கிருந்து? பங்களாதேஷிலிருந்து. பாகிஸ்தானுக்கு ஏன் அகதியாக போக மாட்டேங்கிறான்? பர்மாலிருந்து ரோஹிங்கியா முஸ்லீம் வர்றான், அவனை ஏன் அங்கே பாகிஸ்தானில் ஏற்றுக்க மாட்டேங்கிறான், பர்மாவில் ஏற்றுக்க மாட்டேங்கிறான், பங்களாதேஷில் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்? ஏன் இல்லை இந்தியாவுக்கு வந்தால் பாதுகாப்பாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க, நல்லா நல்லா பார்த்துக்குவாங்க, நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க.
இந்துக்களுடைய மனது புண்பட்டுருச்சு அப்படின்ட்டு கோமியம்லாம் தெளிச்சு பரிகாரம் பண்றாங்க. இந்த பரிகாரம் பண்ணா இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது எல்லாமே சரியா போயிடுமா?
எல்லா பாவத்துக்கும் பரிகாரம், நம்பிக்கை, பாவம், பரிகாரம்.
இல்ல வெறும் நம்பிக்கை மட்டும்தானா இது?
எங்கள் மனசாட்சி உறுத்துது, நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் பாலாஜி கிட்ட. பாவம் மன்னிப்பு சீட்டு டெய்லி எழுதி கொடுத்து விற்றுக்கிட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட போய் கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் பரிகாரம் பண்ணால் கேட்குறீங்க. பாவ மன்னிப்பே கொடுத்துருக்குறாம்மா பாதிரியார் ஒருத்தன் கன்னியாகுமரியில் பூரா இளம்பெண்களை பூரா கெடுத்து நாசம் பண்ணி போட்டான் பாவ மன்னிப்புங்கிற போர்வையில். நாங்களாம் பரிகாரம் பண்ணுறோம், புரியுதுங்களா? இது வந்து எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய சடங்கு. ஏன் இந்து சமயத்தை அழிக்க முடியாதுன்னா, ஒரு பசுமாட்டை வெட்டிட்டா இந்து சமயத்தை அழிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது.
அதெல்லாம் வந்து இது இதுக்கு நாங்கள் எங்களுடைய பூஜைகள் எங்கள் முறைகளை நாங்கள் முறையாக பண்ணுறோம். அதில் என்ன இப்போ அதை வந்து நீங்கள் கேலி கிண்டலெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அது வந்து நீங்கள் வேணும்னு பண்ணுறீங்க.
சார், கேலி கிண்டலுக்கு கிடையாது சார்.
ஆ பின்னென்னத்துக்கு பேசுகிறீங்க?
இல்ல இப்ப லட்டுல மாமிசம் கலந்துருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம், மாமிச கொழுப்பு இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்துக்களும் இங்க ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு, எல்லாருமே இருக்காங்க, அதை யாரும் மறுக்கல.
ஏற்பட்டுதா இல்லையா? அதை பார்த்து உனக்கு என்ன சந்தோஷம்னு கேட்குறேன். அதை பார்த்து இந்த தீக்காக்காரனுக்கு ஆமாம் நீங்கள் இந்து மதத்தை தான் இப்படி அவமானப்படுத்துவீங்க.
அதுல எங்க இருந்து மதம் வந்துச்சுன்னு தான் நான் கேக்குறேன்.
நீங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு எதுக்காக நீங்கள் இதை கேவலப்படுத்துறீங்கன்னு கேட்குறேன். நாத்திகம்னா கடவுள் இல்லைன்னா எல்லாம் இல்லை தானே? அது என்ன இந்து கடவுள் மட்டும் இல்லை? என்ன நீங்கள் சொல்லுங்க நியாயமா? நம்ம நாட்டிலமா ரெண்டு பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் அம்பேத்கர், இன்னொருத்தர் ஜோகிந்தர் மண்டல். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிக்கப்படுகிற பொழுது இப்போ திருமாவளவன் எப்படி எஸ்டிபிஐ ஆதரிக்கிறாரோ, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை ஆதரிக்கிறாரோ, எப்படி முஸ்லீம் வகுப்புவாதத்தை பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாரோ, அதே மாதிரி ஜோகிந்தர் மண்டல் அன்னைக்கு முஸ்லீம் லீகை ஆதரிச்சார். அம்பேத்கர் அவர் வந்து இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர், ஜோகிந்தர் மண்டல் பாகிஸ்தானுடைய முதல் சட்ட அமைச்சர். அங்கே பாகிஸ்தானத்தில் பட்டியலின மக்கள் நடத்தப்பட்ட விதம் துரத்தி அடிக்கப்பட்டு அங்கிருந்து முதல் அகதியாக வந்ததும் ஜோகிந்தர் மண்டல் தான். நீங்கள்லாம் இப்படி வந்து இந்த இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இதெல்லாம் பேச முடியும். நாத்திகம் பேச முடியும், கம்யூனிசம் பேச முடியும், தலித்திசம் பேச முடியும். நாங்கள் சிறுபான்மை ஆயிட்டோம்னா இதெல்லாம் பேசவே முடியாதுமா. கம்யூனிஸ்ட் நாட்டில் போய் இதெல்லாம் பேச முடியுமா? சீனாவில் ஒரே கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான், ரஷ்யாவில் ஒரே கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான். அங்கே ஜனநாயகம் பேச முடியாது. சீனாவில் முஸ்லீம்களை எப்படி கொடுமைப்படுத்துறான்னு தெரியுமா உங்களுக்கு? உய்குர் முஸ்லீமை ஏன் அந்த கம்யூனிஸ்ட்காரன் உய்குர் முஸ்லீமுக்கு போராட மாட்டேங்கிறான்? சேவ் பாலஸ்தீன், சேவ் சிரியான்னு எல்லாம் இங்கெல்லாம் பண்ணுறீங்கல்ல, ஏன் சேவ் பங்களாதேஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது ஒரு மோசமான சூழலில் இருக்கிறோம் நாங்கள். வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் இருக்கிறோம். MODI னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்து MODI யை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இந்த அமெரிக்காக்காரன் அமெரிக்கன் டீப் ஸ்டேட், அவனுடைய agent C I A, F B I, Christian missionaries, George Soros, இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இங்கே இருக்கிற கட்சிகளையெல்லாம் வாடகைக்கு எடுத்துட்டு எங்கள் ராகுலை கூட்டிகிட்டு போயுமா, இந்த ராகுல் முஸ்லீம் லீக் தலைவர் மாதிரி பேசுகிறாரு அமெரிக்காவில். இந்தியாவில் சீக்கியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அங்கே போய் பேசுகிறார். ஒரு காலத்தில் நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தபோது வாஜ்பாயை வெளிநாட்டுக்கு அனுப்புனார் ஐநா சபையில் பேசுறதுக்கு. அங்கே போய் என்ன காங்கிரஸ் திட்டிட்டா வந்தார் வாஜ்பாய். கட்சி இன்னைக்கு இருக்கும் போகுமா? நாடு ராகுல் போய் இப்படி பேசலாமா? காங்கிரஸ் கட்சின்னா என்னம்மா? வந்தே மாதரம், நாட்டு விடுதலை, ஜனகணமன, தேசிய கொடி. அந்த காங்கிரஸ் கட்சியை வந்து இன்னைக்கு இத்தாலி காங்கிரஸ் பண்ணி நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களாம்மா? என்னம்மா அநியாயமாக இருக்குது.
ஹெச் ராஜா பேசுறாரு, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், அவருடைய ஆட்சியிலே இப்படி நடந்துருச்சு, கோடிக்கணக்கான இந்துக்களுடைய மனதை புண்படுத்திட்டாரு அப்படின்றாங்க.
என்னங்கிறாரு? ஆமாம், நானும் தான் சொல்கிறேன். ஆமாம், நடந்ததுங்கிறத தானே சொல்கிறோம். அதில் சொன்னால் என்ன தப்புன்னு கேட்குறேன். ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணாரோ
நடந்துச்சுங்கிறது தெரியாதே, நடந்து ப்ரூஃப் வந்து அதுக்கப்புறமா சொன்னா பரவாயில்ல.
சார், இந்த லட்டு விஷயத்தில் மட்டுமே நாங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை குற்றம் குறை சொல்லலை. நாங்கள் தான் அவங்க அப்பா காலத்துலன்னு சொல்கிறோமே, கிறிஸ்தவர்கள் அரசியலை கைப்பற்றி கொண்டார்கள்.
ஏன்னா அவர் கிறிஸ்தவர்.
எல்லா அரசியல் கட்சியும் கிறிஸ்தவம் பிடிச்சிக்கிட்டாமா?
கிறிஸ்தவர்களா இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனையா?
இல்லைங்க, கிறிஸ்தவர்கள எத்தனை பேர் பிஜேபிலேயே இருக்கிறான் சார்.
நான் அதை நான் அதை தான் சார் கேட்டேன் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அதைத்தாம்மா நான் சொல்றேன்.
ஜெகன்மோகன் ரெட்டியை நாங்க இப்ப நீங்க வந்து அப்ப உங்களுக்கு லட்டு பிரச்சனை இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவருங்கிறது தான் பிரச்சனை.
நீங்க வந்துங்க ஜெகன்மோகன் ரெட்டியும் அவங்களுடைய அல்ல, ஐயோ ஜெகன்மோகன் ரெட்டியும் அவங்க குடும்பத்தாரும் ஏற்கனவே திருப்பதி திருமலையில இந்த மாதிரியான இந்து சமயத்தை புண்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி இருக்கிறாங்க. அதுல அவங்க அப்பா செத்தே போயிட்டாரு, ஹெலிகாப்டர் ரூபத்துல இறந்து போயிட்டாரு. திருப்பதி ஏழுமலையானுக்கு ஏழு மலை சொந்தம் இல்லைன்னு சொன்னார் அவங்க அப்பா. chandrababu naidu அதான் சொன்னார், பெருமாள் கிட்ட மோதாத அழிஞ்சு போயிருவேன்னாரு சட்டசபையிலேயே. அப்ப நானும் சொன்னேன், பெருமாள் கிட்ட மோதாத அழிஞ்சு போயிருவேன்னு.
சரி, அப்ப இந்த லட்டு விவகாரத்துல என்ன பண்ணா இதெல்லாமே மாறும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் அல்ல, நல்லா மாறிடுமா. லட்டு விற்பனை அதிகரிச்சிருச்சு இப்போ. இதெல்லாம் பெருமாளுடைய காரியம், புரியுதுங்களா? நீங்கெல்லாம் ஒன்றும் பண்ணியெல்லாம் எங்களை எல்லாம் மாற்ற முடியாது. அதெல்லாம் பெருமாள் பார்த்துக்குவாம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த லட்டு பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு.
இந்த பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுல ரெண்டு பேரை வந்து இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி தான் போட்டிருக்காரு, ஆந்திரால சொல்லி, ஆந்திரா போலீஸ்ட்ட சொல்லி. எதுக்கு இப்படி கேஸ் போடணும்னு கேட்கிறேன் நான்.
தெரியல, ஒரு அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிறார்.
யாருமே பேசவே கூடாதா?
பேசிட்டு பேசுறது இப்ப நீங்க பேசுறீங்க, ஆமா நீ நீங்க நீங்க பேசுறீங்க, கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுல்ல, கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுல்ல.
அதை யாருமே பேசக்கூடாதா? லட்டுல இப்படி ஒரு விஷயம் கலந்துருக்கு அப்படின்னும் போது
இது மாதிரி மற்றவங்களை பண்ண முடியுமா? அமர் பிரசாத் ரெட்டி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு, அவங்களும் மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோவை அகற்றி இருக்கிறாங்க. அதை திமுககாரன், இந்த கம்யூனிஸ்ட்காரன், இந்த பியூஷ் மானஸ் மாதிரி ஆளுகள்லாம் அதை எடுத்து எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது தப்பு இல்லையா? அது
இல்ல, அதுதான் அதுதான் அதை நான் சொன்னேன்.
அது தப்பு இல்லை.
கேலி கிண்டல் பண்ணாங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு கண்டனங்கள் எழுந்த உடனே மன்னிப்பு கேட்டு இன்னொரு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, வீடியோவும் டெலீட் பண்ணிட்டாங்க.
வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். கரெக்டு தான்.
திரும்பவும் எதுக்கு கேஸ் போடணும்னு நான் கேட்கிறேன்.
திரும்பவும் எது கேஸ் போடணும்னா அது ஒரு சட்ட நடவடிக்கை வேணும், ஒரு சட்ட நடவடிக்கை வேணுமில்ல.
வருத்தம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு நடவடிக்கைன்னு கேட்கிறேன். தப்பா உணர்ந்துட்டாங்கல்ல, தப்பா உணர்ந்துட்டாங்கல்ல.
சரி, அது போய் அங்கே கோர்ட்டில் எழுதி கொடுக்கணும், நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு எழுதி கொடுக்கணும். எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இப்படியே சொல்லிகிட்டே இருப்பீங்க? ஒரு சட்ட நடவடிக்கை வேணுமா இல்லையா? இந்துக்களுக்கு எங்கே ஒரு பாதிப்புன்னா அமர் பிரசாத் ரெட்டி குரல் கொடுப்பாரு, நடவடிக்கை எடுப்பார். அது எங்கள் உரிமை, நாங்கள் பண்ணத்தான் செய்வோம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. யாருமே அதை பண்ணாம மட்டும் அப்புறம் யார் தான் பண்ணுறது?
மாட்டு கொழுப்பு அதுல இருக்கு அப்படின்னு ஐயோ புனிதம் போயிடுச்சுன்றீங்க. ஆனா கோமியத்தை தெளிச்சு கோமியத்தை மட்டும் சாப்பிடுவீங்களா?
அது கோமியம் புனிதம் தான் எங்களுக்கு.
இப்போ தாய்ப்பால் வந்துங்க, அதுக்காக தாயோட ரத்தத்தை குடிக்க முடியுமா? தாய்ப்பால் வேற, ரத்தம் வேற, புரியுதுங்களா? ரத்தம் தான் பாலாக வந்திருக்கு, அதுக்காக ரத்தத்தையா குடிக்க முடியும்? பன்னிக்கறி திம்பேன்னு சொல்லி பாருங்களேன். இந்த பிரகாஷ்ராஜ் மாதிரி ஆளுங்க எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பன்னிக்கறி விருந்து நடத்துகிறேன்னு சொல்ல சொல்லுங்க. இது மாதிரி என்ன சிறப்பாக ஏதாவது செய்ய சொல்லுங்களேன் பார்க்கலாம். அவங்களையெல்லாம் இவ்வளவு தூரம் பேசுகிறீங்கல்ல மாடு மாடுன்னு, அதை பற்றி கொஞ்சம் பேச சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிறேன். tirupati balaji பக்தர்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டான். புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக எல்லாம் விரதம் பிடிச்சி நல்லா இருக்கிறாங்க. இன்னும் மூணு சனிக்கிழமை இருக்குதுங்க. அதுக்குள்ளே tirupati balajiக்கு இங்கிருந்து கொடையெல்லாம் போயிடும், புரியுதுங்களா? எங்கள் ஆண்டாள்கிட்டேருந்து மாலை போயிடும். பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். tirupati laddu பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.